கால்நடை மருத்துவமனை திறக்க காலதாமதம், வெளியிலிருந்து மருந்துகளை வாங்கி வரச் சொன்ன ஊழியர். நாய்க்காக நடு ரோட்டில் அமர்ந்து போராட்டம் நடத்திய வாலிபரால் கோவில்பட்டியில் எட்டயபுரம் சாலையில் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஸ்டாலின் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் கோபால். இவர் பாத்திரக்கடை நடத்தி வருகிறார். இவர் தனது வீட்டில் நாய் ஒன்றை வளர்த்து வருகிறார். நாய்க்கு தடுப்பூசி போடுவதற்காக எட்டயபுரம் சாலையில் உள்ள அரசு கால்நடை மருத்துவமனைக்கு இன்று காலை சென்றுள்ளார். வழக்கம் போல் எட்டு மணிக்கு திறக்கப்பட வேண்டிய கால்நடை மருத்துவமனை ஒன்பது மணி ஆன பின்பும் திறக்கப்படாததால், பணிக்கு யாரும் வராததால் கோபமடைந்த கோபால் திடீரென சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். சம்பவம் அறிந்து வந்த கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் சாலையில் இருந்து அவரை அப்புறப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு நிலவியது. மேலும் ஒரு மணி நேரம் கழித்து அங்கு வந்த கால்நடை மருத்துவமனை ஊழியரிடம் நாய்க்கு தடுப்பூசி செலுத்த வேண்டும் என்று கூறிய பொழுது, நீங்கள் வெளியிலிருந்து மருந்து வாங்கி வர வேண்டும், மருந்து மருத்துவமனையில் இருப்பு இல்லை என்று கூறியதால் மேலும் அவர் கோபமடைந்து ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். வளர்.